Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி பாக்ஸ்லேயே கூட எடுத்து வச்சுட்டு நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் கார்டன் டு டேபிள் தான். என்னன்னு சொல்லி உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? நேற்று கூட நான் காமிச்சேன், குட்டியாக கையை வச்ச உடனே கையோடு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, தர்பூசணி தான். ரொம்ப பிஞ்சுங்க, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாங்காய் தண்டிக்கு தான் இருந்துச்சு. கையை வச்சு தூக்கி பார்த்தேன், கையோடு வந்துடுச்சுங்க. அதாவது நம்ம எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுறதுனால அதுக்கும் தண்ணி ஊற்றுறோமா, அது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனுடைய காம்பு தொட்டு பார்த்தா கையோடு வந்துடுது. ஸோ தொடாமலே அவங்கள பெருசாக்கி பழமாக்கினா தான் போச்சு. அதை நான் வேஸ்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அரை தக்காளி போட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் சீரகம் த லைட்டாக ஒரு ஒரு சுற்று மட்டும் சுற்றி அதையும் போட்டு ஒரு கூட்டு வச்சு இப்போ சாப்பிட்டு கூட பார்த்துட்டேங்க. ரொம்பவே நல்லா இருக்கு, ஒரு வித்தியாசமான சுவையில். ஸோ மாடி தோட்டம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்க பழத்துக்காக மட்டும் தர்பூசணியை பயன்படுத்தாமல் பிஞ்சாக உங்கள் வீட்டுக்கு எந்த அளவுக்கு பிஞ்சு கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு பிஞ்சை எடுத்துகிட்டு இது மாதிரி கூட்டு கூட வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் காரம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா ஒரு லைட்டான, அதுக்காக அந்த பழத்தினுடைய சுவைன்னு சொல்ல மாட்டேன் நான், லைட்டாக ஒரு இனிப்பு சுவையோடு கூடிய ஒரு ஒரு நல்ல மணமாக இருக்குதுங்க. நான் இதை வந்து பிடிச்சிருக்கு இந்த பருப்பு போட்டு வச்சதுனால அடுத்த தடவை பிஞ்சு வரும்போது தயிர் பச்சடி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.